வணக்கம். அதிமுக பொதுக்கூட்டத்தில் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் குமரகுரு அவர் வந்து பேசின சில விஷயங்கள் உண்மையை வந்து அப்படியே உடச்சி உடச்சி பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, நாங்கள் பாஜகட்ட ஏன் பழகணும், பாஜகட்ட பழகி அவங்களுக்கு நாங்கள் துரோகத்தை பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கார். ஜெயலலிதா இறந்த சமயத்தில் அம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மாங்கிற வார்த்தையை கூட ரொம்ப பவ்யமாக, அதுவும் அடி தொண்டையிலேருந்து ஓ அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியவங்க இன்றைக்கெல்லாம் ஜெயலலிதா அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஜெயலலிதா மேலே இருக்கிற பயம், அம்மா அப்படிங்கிற ஒரு உணர்வு எல்லாமே போயிருச்சு. கட்சி வந்துருச்சு, பதவி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான். குமரகுரு மேலே ஏற்கனவே வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் புகார் கொடுத்துருக்காரு, கிருஷ்ணனுங்கிறவர் புகார் கொடுத்துருக்கிறாரு, பணத்தை வாங்கிட்டு மோசடி பண்ணிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது பயங்கரமாக பேசுகிறாரு, ஆர்ப்பாட்டமாக பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, ஜெயலலிதா இறந்த சமயத்தில் கட்சி ரெண்டாக உடஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தார். ஓபிஎஸ்லேருந்து சசிகலா வந்து அவங்க முதலமைச்சர் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு கனவுல என்ன செஞ்சாங்க, ஓ முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணப்பா, சசிகலாவை முதலமைச்சராக்கலான்னு சொன்னபோது அவர் ராஜினாமா பண்ண மாட்டேன் ஒரு புடிவாதம் பிடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொன்னாங்க. ஆனாலும் கடைசியில் அவரை அடித்து உதச்சி அவர்கிட்ட இருந்து முதலமைச்சர் பதவியை வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அவர் வெளியே வந்து தர்ம யுத்தம் நடத்தினார். தர்ம யுத்தம் நடத்துறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த குருமூர்த்தி ஆடிட்டர் அவர் தான். அவர் பண்ண அந்த அக்கப்போர்னால தான் இன்றைக்கி அதிமுக நாசமாக போச்சு. அவர் பண்ண வேலையில் இவர் என்ன செஞ்சார், தர்ம யுத்தம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் இறங்கி வெளியே இறங்கி செஞ்சுக்கிட்டு, இவர் பின்னாடி ஒரு ப பதினோரு எம்எல்ஏக்கள் வேறு இருந்தாங்களா, அவர் கொஞ்சம் தெம்பாயிட்டார். அப்போ தான் கேபி முன்சாமிலாம் ஓடியாந்து, அண்ணே உங்களை மாதிரி ஒரு ஆள் வருமானே அப்படின்னு சொல்லி திரும்பவும் அதிமுகவில் என்ட்ரி. அம்மா இறந்த பிறகு இவர் என்ட்ரி ஆனார். இப்போ அவரெல்லாம் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு, ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லி ஓபிஎஸ் வந்து அந்த மாதிரி சமயத்தில் வந்து எல்லாமே பண்ணாங்க. பாஜக மேலிடத்தோடு பேசினாங்க, ஆட்சியை கலைச்சிருங்க, பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதே சமயத்தில் திமுகவும் எப்படியாவது ஆட்சியை கலைச்சிடலான்னு முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க ஏகப்பட்ட பொருளெல்லாம் விட ஆரம்பித்தார். இப்போ ஓபிஎஸ் வந்து பிரதமர் மோடிட்ட வந்து அவர் வந்து நெருக்கமாக இருந்தார். இதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி எங்கேயோ ஆட்சியை கலைச்சிருவாங்களோ, நம்ம ஒரு நாலரை வருஷம் இருந்தோம்னா ஓரளவுக்காவது நம்ம சுருட்டிடலாம், ஒரு பெருமளவுக்குள்ளே சுருட்டிடலாம், சுருட்டுற அளவுக்கு சுருட்டி முடிச்சிருவோம், அதுக்குள்ளே நம்ம வந்து ஏதாவது கரெக்ட் பண்ணிடுவோம், எல்லா மாவட்ட செயலர்களையும் கட்சியில் இருக்க எல்லா நிர்வாகிகளையும் கரெக்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவரும் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி கள்ளக்குறிச்சி மாவட்ட அதிமுக செயலாளர் சொல்லிகிட்டு இருக்கார். குமரகுரு அந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார், நம்மளை வச்சு ஓபிஎஸ் காலி பண்ண பார்க்குறாரு, நம்ம வந்து பாஜக என்ன சொல்லுதோ அதை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாஜகவோட டையை போய் பிரதமர் மோடியை சந்தித்து, நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம், எப்படி அதிமுக ஆட்சி அப்படிங்கிறத தாண்டி பாஜக ஆட்சி எப்படி நடக்குதோ அதே போல் நாங்கள் நடத்திடுறோம், இதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நான் தான் முதலமைச்சர், நான் பாஜக முதலமைச்சர் எப்படி செயல்படுறாரோ அதே செய்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்கிறேன் அப்படின்னோடனே உடனே நம்மளை நம்பி ஓபிஎஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டுக்கோங்க, அவருக்கு வந்து கட்சியில் துணை பொதுச் துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க, கட்சியில் வந்து அவருக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுங்கன்னு பாஜக ஒரு இது கொடுத்தோன்னே அதையும் வந்து அதன்படியே எடப்பாடி பழனிசாமி செஞ்சிடறாரு. செஞ்சதை தான் இப்போ ஒத்துக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த மாதிரி செஞ்சதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜக அன்னைக்கு கட்சியை உடைக்கிறதுக்கு சூழ்நிலையில் இருந்தாங்க. அதனால நாங்கள் போய் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார், போய் அவங்களே பாஜகவுக்கே வந்து தெரியாத அளவுக்கு ரொம்ப சாமர்த்தியமாக சாதுர்த்தியமாக அப்படியே செயல்பட்டு கட்சியை காப்பாற்றிட்டார்ல. ஓபிஎஸ் நினச்சது நடக்கலை, பாஜக நினச்சது நடக்கலை, இப்போ எப்படி எடப்பாடி பழனிசாமி கையில் கட்சி வந்துச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பாஜகவோட நாங்கள் கூட்டணி வச்சது தப்புங்கிறத வந்து திரும்பவும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது நாங்கள் உணர்ந்தோம். அதனால திரும்பவும் நாங்கள் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் பாஜக தான். அதே இல்லாமல் ரெட்டையில சின்னமும் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் சரி, எம்ஜிஆர் மாளிகை நாங்கள் கைப்பற்றுறதுக்கும் சரி, கட்சியை எங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வரதுக்கும் சரி, மிக முக்கியமாக இருந்தது பாஜக. பாஜகவை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி குமரகுரு பேசிகிட்டு இருக்கிறார். இதெல்லாம் என்னடா இது, இது எடப்பாடி பழனிசாமி செஞ்சது, இது சாமர்த்தியம்னு சொல்கிறீங்களா, திறமைன்னு சொல்கிறீங்களா? இதெல்லாம் நம்பிக்கை துரோக லிஸ்ட்டில் வரும். இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக இதெல்லாம் நம்பிக்கை துரோகம்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சசிகலா முதலமைச்சராக்கி வச்சுட்டு போன எடப்பாடி பழனிசாமி சசிகலா கட்சிகளை சேர்க்க மாட்டேன்னு சொல்லுது சாமர்த்தியம்னு சொல்லிட்டு கிடக்குறானுங்க இன்னும் விவாத மேடையில். அவங்க பேச்செல்லாம் கேட்கும்போது ரொம்ப அப்படியே டென்ஷன் ஆகுது. ஏன்னா இதை போய் சாமர்த்தியம்னு சொல்லவே கூடாது, இது நம்பிக்கை துரோகம். இது உனக்கு திறமை இருக்குது, உனக்கு மக்களோட ஆதரவு இருக்குது, செல்வாக்கு இருக்குது அப்படின்னா தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கணும். தனியாக கட்சி ஆரம்பித்து எடப்பாடி பழனிசாமி திறமையான ஒரு நாலரை வருஷம் ஆட்சி கொடுத்தாருப்பா அப்படின்னு சொல்லி எடப்பாடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோங்க. கட்சி ஆரம்பித்து நீங்கள் செயல்படுங்க. உங்களுக்கு தான் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவு பெருமளவில் இருக்குது. அது இல்லாமல் மக்கள் அதிமுக தொண்டர்கள் பெருமளவில் இருக்கிறாங்க. எப்படி திமுக விட்டு எம்ஜிஆர் வந்து ஒரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்தார், அதுபோல் நீங்களும் ஆரம்பிச்சுட்டு போக வேண்டியதுன்னா இவ்வளோ செல்வாக்கு இருக்கிற நபர்கள் ஏன் ஒரு அதிமுகவை கைப்பற்றணுங்கிற நோக்கத்தோட ஒரு திட்டத்தோட நீங்கள் செயல்பட்டுருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே நேரடியாக ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறீங்க. வெக்கமாக இல்லையா? அது கேட்கும்போதே அசிங்கமாக இருக்கியாது. அதிமுக தொண்டெல்லாம் தூக்கு போட்டு செத்து போயிடுவாங்க. இது மாதிரிலாம் பேசாதீங்க, அவ்வளோ கேவலமாக இருக்குது. குமரகுரு பேசின அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது எப்படி வந்து இது முடியும்? அதிமுக வந்து கைப்பற்றுறதுக்காக எடப்பாடி பழனிசாமி செஞ்சது எல்லாமே ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பழையபடி வந்து ஓபிஎஸ் வந்து அதிமுக தொடர்ந்து தோல்வியை சந்திக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை எடுத்தார். ஓபிஎஸ்க்கான மதிப்பை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறதுக்கு அவர் யார்? அம்மாவே கொடுத்துட்டு போயிட்டாங்க. உயிரோடு இருக்கும்போதே அம்மாவே வந்து எனக்கு வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையான நபர் அப்படின்னா ஓபிஎஸ் அப்படின்னு சொன்னாங்க. முதலமைச்சர் பதவி அவர் கையில் கொடுக்கும்போது ஜெயலலிதா அம்மா உட்காந்த அந்த இருக்கையில் உட்காராம தனியாக உட்காந்து தனியாக ஒரு சேரை போட்டு உட்காந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படியே செஞ்சார். ஜெயலலிதா உட்காந்த சேர்லேயே உட்காந்தார் அவர்.
இதெல்லாம் தொண்டர்கள் கேட்குறாங்க, பார்க்குறாங்கல்ல. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ண போகிறாங்க? இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து இவ்வளோ ஆசை வெறி மா தொண்டன்களை பற்றி யோசிக்காத ஒரு நபர் எப்படி அதிமுக தலைமை ஏற்று நடத்த முடியும்? பழையபடி கட்சியை வந்து கொண்டு வர்றதுக்கே முடியாது. இதுக்கே இவ்வளோ ஃப்ராடு வேலை பண்ணிருக்காரு அப்படிங்கிறத குமரகுரு அவர் வாக்குமூலம் மாதிரி கொடுத்துக்கிறாரு. அப்படி சரி, இவ்வளோ வேலையும் பார்த்துப்புட்டு தொண்டர்களையும் ஏமாற்ற மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? இப்போ இவரோட கூட்டணி வைக்க விரும்புகிறவங்களையும் ஏமாற்ற மாட்டார் அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம் இருக்குது? கண்டிப்பாக நீ ஏமாற்றுவார்ல, இவரோட கூட்டணி வைக்கிறவங்கள வாங்க அப்படின்னு அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா அவர் காரியம் ஆகும் விட்டோமோ உடனே அவங்கள கை விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் சரி கிடையாது. ரெட்டையிலை சின்னத்தை பெறுறதுக்கும் பாஜக இப்போ யோசிக்குது, ரெட்டையிலை சின்னத்துக்காக இந்த மாதிரி போராடிக்கிட்டு இருக்காரு, ரெட்டையிலை சின்னத்துக்காக தான் நம்ம கூட பழகிருக்காரு, ரெட்டையிலை சின்ன கட்சியை நம்ம கைப்பற்றணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. எல்லாத்தையும் பண்ணிட்டு உச்சநீதிமன்றம் அதை சொல்லுச்சு இன்னும் சொல்லுச்சுன்னு இன்னும் சிவில் வழக்கு இருக்குல்ல. இப்போ நடந்த இதில் கூட அவர் எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச் செயலாளர்னு போடக்கூடாதுன்னு சொல்லி இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு போட்டு தான் ஃபைல் பண்ணார். தேர்தலை நம்ம அங்கீகரிச்சிருச்சு அப்படின்னு குமரகுரு சொல்கிறாரு. தேர்தல் ஆணையம்லாம் பெருசாக அங்கீகரிக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமியை. அவங்க உச்சநீதிமன்றம் சொன்னதை இதை வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதையும் அவங்க தூக்கி தேர்தல் ஆணையம் வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் போட்டு வச்சிருக்கிறாங்க. அவ்வளோதான். இன்னமும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து கட்சி முடங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெட்டை இலை சின்னத்தில் கையெழுத்து போடலாம், ரெட்டை இலை சின்னத்து கட்சியை நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம், ஆனால் வந்து அந்த இதை அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இவர் ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழுவில் எடுக்கிற தீர்மானங்கள் செல்லும் அப்படின்னு உண்மையிலேயே பொதுச் செயலாளர் தொண்டர்கள் தான் தேர்வு பண்ணணும். அதெல்லாம் அதிமுக பயிலா, அதெல்லாம் சிவிலில் வந்து கண்டிப்பாக சிவில் நீதிமன்றத்தில் அது விசாரணையில் இதெல்லாம் கேட்பாங்க. கேட்கும்போது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, விதியை மாற்றிருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தாக இருக்கும். இதுதான் வந்து இப்போ அவர் குமரகுரு பேசினது. இதுதான் பாஜகவை நாங்கள் வந்து சாமர்த்தியமாக ஏமாற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாஜக வந்து அவ்வளோ ஒன்றும் கேணத்தனமான ஒரு கட்சி கிடையாது. அவங்களும் வந்து எடப்பாடி பழனிசாமி ராஜதந்திரமாக செயல்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் தெரியாமலாம் இல்லை. அவங்க நினச்சாங்கன்னா இப்போ கூட எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியும். பண்ண விரும்பலை. அவங்க பொறுமையாக போயிட்டுருக்குறாங்க, இன்னும் போவாங்க. தேர்தல் சமயத்தில் ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க. இப்போ பாஜக கூட்டணியிலேருந்து நாங்கள் வந்துட்டோம், வந்து இது பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி குமரகுரு சொன்னாலும் இப்போ வந்து என்ன ஆச்சு, திமுக கஸ்டடியில் உட்காந்துருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பாதுகாப்பாக திமுக கூட உட்காந்துக்கிட்டு எங்கள் மத்திய அரசு என்ன செய்ய முடியும், அமலாக்கத்துறை அனுப்ப முடியும், லஞ்ச ஒழிப்புத்துறை அனுப்ப முடியும், இங்கே தான் முக்கியமான இதெல்லாம் மாநில அரசு தானே பண்ணோம், முதலமைச்சர்கிட்ட போய் நம்ம சரண்டர் ஆகிட்டோம்னா என்ன நடக்கும், சரண்டர் ஆகுது வெளியே தெரியாமல் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி வெளியே தெரியாமல் ஒரு சரண்டர் ஆகி எடப்பாடி பழனிசாமியும் இப்போ ஸ்டாலினும் ஒன்றா சேர்ந்து பாஜகவை தமிழ்நாட்டில் வளர விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. பார்க்கலாம். இதெல்லாம் குமரகுரு பொதுக்கூட்டத்தில் பேசின அந்த இது விஷயங்கள் வெளிப்படையாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.